குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆன்மீக அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகே உள்ள பட்டமங்கலத்தில் அருள் பாலிக்கும் மிக சக்தி வாய்ந்த அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி திருக்கோவிலை இன்னைக்கு நாம் தரிசிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் என்னுடைய Vamananin KAAL PONA POKILEY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த கடையில் குருதோஷ பரிகார பூஜைக்காக நெய் தீபம், கொண்டை கடலை மாலை, மஞ்சள் வஸ்திரம் மற்றும் பூஜைக்குரிய பிற பொருட்களை விற்கிறார்கள். கோவிலோட நுழைவு வாயிலிலேயே முழுமுதற் கடவுளான ஸ்ரீ விநாயக பெருமான் மரத்தின் அடியில் வீற்றிருக்கிறார். விநாயக பெருமானுக்கு பக்கத்திலேயே அடைக்கலம் காத்த ஐயனாருக்கு தனிச்சன்னதி இருக்குங்க. இது ஒரு சிவன் கோவிலாக இருந்தாலும் இங்கு தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கும் அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தியே இத்திருத்தலத்தின் பிரதான தெய்வமாக கருதப்படுகிறார். தட்சிணாமூர்த்தி யோகத்திற்கும் ஞானத்திற்கும் உரிய கடவுள் ஆவார். பெரும்பாலான கோவில்களில் இவர் தெற்கு நோக்கியே காட்சியளிப்பார். ஆனால் இந்தியாவிலேயே கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்தி உள்ள ஒரே தலம் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த பட்டமங்கலம் கோவில் மட்டுமே. இது இத்திருக்கோவிலின் தனிச்சிறப்பு. இது தாங்க அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி அருள் புரியும் தனிச்சன்னதி. மற்ற நேரத்துல எல்லாம் இந்த கேட்டை திறந்து வச்சிருப்பாங்க. நம்ம நேரா உள்ள போய் தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிடலாம். ஆனா இன்னைக்கு குரு பெயர்ச்சிங்கிறதாலையும் உள்ள சிறப்பு பூஜைகள் நடக்கிறதாலையும் இந்த கேட்டை அடைச்சி வச்சிருக்காங்களாம். அதனால பக்கத்துல இருக்கிற சிவன் பார்வதி சன்னதிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த வழியா சுத்தி வர சொல்றாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருப்பதை போன்றே இங்குள்ள சிவபெருமான் சுந்தரேஸ்வரர் என்ற பெயரிலும் பார்வதி அம்மன் மீனாட்சி என்ற பெயரிலும் அருள் பாலிக்கின்றனர்.
ஓம் அங்கயற்கண் அம்மையே போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் அருமறையின் வரம்பே போற்றி, ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி, ஓம் அரசிலங்குமரியே போற்றி, ஓம் அப்பர்பிணி மருந்தே போற்றி, ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி, ஓம் இமயத்தரசியே போற்றி, ஓம் இடபத்தோன் துணையே போற்றி, ஓம் வேதநாயகியே போற்றி, ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி, ஓம் அம்மையே அம்பிகையே போற்றி, ஓம் அங்கயற்கண் அம்மையே போற்றி, ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அம்மையே அப்பா போற்றி. ஓம் அளப்பிலா அருளே போற்றி. ஓம் அன்பெனும் மலையே போற்றி. ஓம் அடியார்கள் துணையே போற்றி. ஓம் அவிரொளி சடையாய் போற்றி. ஓம் அகச்சுடர் விளக்கே போற்றி. ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருவடிகளே போற்றி போற்றி.
நண்பர்களே, நாம் இப்போது கோவில் உள்பிரகாரத்தை சுற்றி கொண்டே இத்திருத்தல வரலாற்றினை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் பேசிக்கொண்டு இருந்தனர். அச்சமயம் முருகப்பெருமானை சிறுவயதில் வளர்த்த கார்த்திகை பெண்களான நிதர்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா ஆகிய அறுவரும் அம்மையப்பரை வணங்கி தங்களுக்கு அஷ்டமா சித்தியை உபதேசித்து அருளும்படி வேண்டினர். ஈசனின் அருகில் இருந்த உமையவள் கார்த்திகை பெண்களுக்கு உபதேசிக்கும்படி சிவபெருமானிடம் சிபாரிசு செய்தார். உமையவளின் சிபாரிசை ஏற்று இறைவன் அஷ்டமா சித்தியை உபதேசிக்க துவங்கினார். ஆனால் கிடைத்த இந்த நல்வாய்ப்பினை கார்த்திகை பெண்கள் சரிவர உபயோகிக்காமல் தங்களை மறந்து ஏனோ தானோவென்று கவனக்குறைவாக செவிமடுத்தனர். இதனை கண்டு கடும் கோபமுற்ற சிவபெருமான் கார்த்திகை பெண்கள் அறுவரையும் இத்தலத்தில் உள்ள ஆலவிருட்சத்தின் அடியில் கற்பாறைகளாக கடவது என்று சாபம் அளித்தார். தங்கள் தவறை உணர்ந்த கார்த்திகை பெண்கள் தங்களுக்கு விதிக்கப்பட்ட சாபத்தை நீக்கும்படி சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டினர். அதற்கு சிவபெருமான் கார்த்திகை பெண்களிடம், நீங்கள் இத்தலத்தில் உள்ள ஆலமரத்தின் அடியில் ஆயிரம் ஆண்டுகள் கற்பாறைகளாக இருங்கள். யாம் மதுரையில் இருந்து குருவடிவில் வந்து உங்களுக்கு சாப விமோசனம் அளிப்போம் என்றார். தான் சொன்னபடியே ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சிவபெருமான் இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள ஆலமரத்தின் அடியில் கற்பாறைகளாக இருந்த கார்த்திகை பெண்களுக்கு சாப விமோசனம் அளித்து அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளை போதித்து அருளினார். சிவனே குருவடிவில் தட்சிணாமூர்த்தியாக வந்து கார்த்திகை பெண்களுக்கு அஷ்டமா சித்திகளை போதித்த காரணத்தால் இவர் அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். மேலும் சிவபெருமான் குருவடிவில் இங்கு வந்து கார்த்திகை பெண்களுக்கு சாப விமோசனம் அளித்ததால் அன்று முதல் இத்திருக்கோவில் மிகச்சிறந்த குருதோஷ பரிகார தலமாக விளங்குகிறது. பின்னர் இந்தியாவில் வேறு எந்த ஒரு கோவிலிலும் இல்லாத வகையில் அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி இங்கு தனிச்சன்னதியில் கிழக்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க தொடங்கினார். சிவபெருமான் நடத்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் மேற்கூறிய நிகழ்வான முப்பத்தி மூன்றாவது திருவிளையாடல் நடந்தது இத்திருத்தலத்தில்தான்.
சிவபெருமானின் திருவடிப்பட்டு கார்த்திகை பெண்கள், அதாவது மங்கைகள் அறுவருக்கும் சாப விமோசனம் கிடைத்த இடம் என்பதால் இத்திருத்தலம் புராண காலத்தில் பட்டமங்கை என்று அழைக்கப்பட்டது. பின்பு காலப்போக்கில் மருவி தற்போது பட்டமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மற்றும் அருள்மிகு நால்வரில் ஒருவரான திருவாதவூரார் என்றழைக்கப்படும் மாணிக்கவாசகரால் பாடப்பெற்ற சிறப்புக்குரிய திருத்தலம் இது. பார்வதி தேவியின் பரிந்துரையை ஏற்றே சிவபெருமான் கார்த்திகை பெண்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசிக்க தொடங்கினார். ஆனால் முதலில் அவர்கள் அதனை சரிவர கேட்காததால் பார்வதி தேவியும் ஈசனின் சாபத்திற்கு ஆளாகி காளியாக உருவெடுத்து பட்டமங்கலத்தில் நாவல் மரத்தடியில் கோவில் கொண்டார். அந்த காளிக்கு நவையடி காளி என்று பெயர். சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக இத்திருத்தலத்திற்கு வந்தபோது அந்த காளிக்கும் சாப விமோசனம் கொடுத்தார். அதன் பிறகு பார்வதி தேவி காளி வடிவம் நீங்கி அழகு சௌந்தரியாக ஈசனுடன் ஐக்கியமானார்.
குரு காயத்ரி மந்திரம். ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத்.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மதியம் ஒன்று முதல் இரண்டு மணி வரை வரும் குருஹோரை நேரத்தில் இங்குள்ள அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ அபிஷேகத்துடன் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த அபிஷேகத்தை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவர். ஃப்ரெண்ட்ஸ், குரு பெயர்ச்சி நடந்துள்ள இந்த நேரத்தில் நீங்கள் பட்டமங்கலம் திருத்தலத்திற்கு வந்து இங்குள்ள அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபமேற்றி கொண்டை கடலை மாலை அணிவித்து மஞ்சள் வஸ்திரம் சார்த்தி வழிபட்டால் குருவருளும் திருவருளும் ஒருங்கே கிடைக்க பெறுவீர்கள். அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு பின்னாடி தாங்க கார்த்திகை பெண்கள் கற்பாறைகளாக கிடந்த ஆலமரம் இருக்கிறது. இந்த ஆலமரம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. மேலும் இது மிகவும் மகிமை வாய்ந்தது. கார்த்திகை பெண்களுக்கு அருகிலேயே நவையடி காளியும் வீற்றிருக்கிறார். அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி சன்னதியையும் இந்த ஆலமரத்தையும் மூன்று முறை சுற்றி வந்தால் நினைத்தது நிறைவேறும். முயற்சிகளில் வெற்றி பெற ஐந்து முறை வலம் வர வேண்டும். புனிதமான எண்ணம் பெறவும் மன அமைதி பெறவும் ஏழு முறை வலம் வர வேண்டும். குழந்தை பாக்கியம் பெற ஒன்பது முறை வலம் வர வேண்டும். நீண்ட ஆயுள் பெற பதினோரு முறை வலம் வர வேண்டும். வாழ்வில் முன்னேற்றமும் செல்வம் பெருகவும் பதினைந்து முறை வலம் வர வேண்டும். நூத்தி எட்டு முறை சுற்றி வந்தால் இத்திருக்கோவிலில் வீற்றிருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தியின் அருளாசியால் ஒருவரது வாழ்வில் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி அவர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார் என்பது இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை.
இந்த ஆறு பேர் தாங்க முருகப்பெருமானை சிறுவயதில் வளர்த்த கார்த்திகை பெண்கள். இந்த ஆலமரத்தில் பக்தர்கள், குறிப்பாக பெண்கள், தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருமாறு கயிறு கட்டி வேண்டிக் கொள்கிறார்கள். மரம் முழுவதும் மஞ்சள் கயிறுகளும் மஞ்சள் துணியாலான சிறு தொட்டில்களும் கட்டப்பட்டுள்ளன. இத்திருக்கோவிலில் நடை திறக்கும் நேரம் வியாழக்கிழமை தவிர மற்ற நாட்களில் காலை ஆறு முப்பது முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை. வியாழக்கிழமைகளில் காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரையிலும், மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை. திருவிழா காலங்களில் இந்த நேரம் மாறுதலுக்குட்பட்டது. ரெண்டு படத்துல வைகை புயல் வடிவேலு அவர்களுடைய கைகள் பொசுங்கின மாதிரி இன்னைக்கு பட்டமங்கலம் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுடைய கால்கள் அக்னி நட்சத்திர வெயிலால பொசுங்கிருச்சு. மரங்களை வெட்டி காடுகளை அழிச்சதால ஏற்பட்ட விளைவு இதுன்னு நினைக்கிறேன். குரு பெயர்ச்சி நடந்துள்ள இந்த நல்ல தருணத்தில் பட்டமங்கலம் திருக்கோவிலுக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தியையும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் தரிசனம் செய்தால் அது தங்களுக்கும் தங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மிகுந்த நன்மை தரும். பட்டமங்கலம் ஸ்ரீ அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு வருவதற்கு மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் இருந்து காரைக்குடி, தேவகோட்டை அல்லது அறந்தாங்கி செல்லும் பஸ்ஸில் ஏறி அங்கிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிக் கொள்ள வேண்டும். பின்பு திருப்பத்தூரில் இருந்து கல்லல் செல்லும் பஸ்ஸில் ஏறினால் அங்கிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்திருத்தலத்தை வந்தடையலாம். அந்த பஸ்ஸினை இந்த திருக்கோவில் வாசலிலேயே இறக்கிவிட்டு விடுவார்கள். மற்றும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை தங்கள் அனைவரிடம் இருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பன் வாமனன்.
குரு பகவானே சரணம்.